Praise the Lord. Hallelujah. தூய ஆவி, அன்பின் ஆவி, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் வல்லவரே நல்லவரே, வர வேண்டும் வல்லவரே நல்லவரே. தூய ஆவியானவரே, துணையாளரே, நல்லவரே, வல்லவரே, வாருமையா. உம் பிரசன்னத்தால் எங்களை மூடும். இறை வார்த்தையை வல்லமையோடு எடுத்துரைக்க உம் வரம் தாரும். இந்த இறை செய்தியை கேட்கப் போகின்ற அனைவரையும் உம் அருளாலும் ஆசீராலும் நிரப்பும். அற்ப புழுவுக்கும் தூசுக்கும் சாம்பலுக்கும் சமமான இந்த அடிமையின் வாயில் இருந்து கொண்டு நீர் பேசும். ஆமேன். Praise the Lord. கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மன்னியுங்கள் மன்னிக்கப்படுவீர்கள் என்கிற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றவிருக்கின்றேன். Praise the Lord. நம் ஆண்டவர் தம் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஜெபம் மிகவும் அருமையான ஜெபம். மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினைந்து வரை உள்ள வசனங்களை வாசித்து பாருங்கள். இதுவே கர்த்தர் கற்றுக் கொடுத்த ஜெபம். மிக அருமையான ஜெபம். பரிசுத்த உள்ளத்தோடும் பயபக்தியோடும் பொருள் உணர்ந்து இந்த ஜெபத்தை ஜெபித்தால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். மத்தேயு ஆறு பதினான்கு டு பதினைந்து வசனங்களை வாசிக்க கேட்போம். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். அல்லேலூயா. Praise the Lord. பிரியமானவர்களே, மற்ற மனிதர்கள் உங்களுக்கு எதிராக செய்த குற்றங்களை நீங்கள் மன்னித்தால் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிப்பார். நீங்கள் மன்னிக்கவில்லை என்றால் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். ஆகவே மன்னியுங்கள், மன்னிக்கப்படுவீர்கள். பிறர் உங்கள் பெயரை கெடுத்திருக்கலாம், உங்கள் உடைமைகளையும் உரிமைகளையும் நாசப்படுத்தி இருக்கலாம்.
தொழிலில் மாபெரும் இழப்புகளை உருவாக்கி இருக்கலாம். ஏராளம் அநீதி செய்திருக்கலாம். வீண் பழி சுமத்தி சிறையில் அடைத்திருக்கலாம். உங்கள் பெண் பிள்ளைகளை கற்பழித்து நாசப்படுத்தி இருக்கலாம். பிரியமானவர்களே, இவர்கள் எல்லோரையும் மன்னிப்பது உங்களுக்கு மிக மிக கடினமாக இருக்கலாம். இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து கிடைக்கப் போகும் ஆசீர்வாதங்களையும் நித்திய பேரின்ப வீட்டையும் நினைத்து உங்களுக்கு தீங்கு செய்த எல்லோரையும் மன்னியுங்கள். அப்பொழுது நீங்கள் மன்னிக்கப்படுவீர்கள், நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வீர்கள். Praise the Lord. மத்தேயு ஐந்து வசனங்கள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி நான்கு வரை வாசிக்க கேட்போம். உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். அல்லேலூயா. Praise the Lord. பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற கட்டளைகள் இரண்டு. முதலாவது கட்டளை, எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளை அன்பு செய்யுங்கள். இரண்டாவது கட்டளை, உங்களையே நீங்கள் அன்பு செய்வது போல உங்களுக்கு அடுத்திருப்பவர்களையும் அன்பு செய்யுங்கள் என்பதாகும். ஆனால் இன்று நம் ஆண்டவர் நமக்கு கூறுவது என்னவென்றால், உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். எப்படி பகைவனை அன்பு செய்ய முடியும், துன்புறுத்துவோருக்காக ஜெபிக்க முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறரை மன்னித்தது போல நீங்களும் மன்னியுங்கள். பிறரை அன்பு செய்தது போல அன்பு செய்யுங்கள். உங்களை அன்பு செய்பவர்களை மட்டும் நீங்கள் அன்பு செய்தால் அதனால் என்ன பயன்? இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்களும் அப்படித்தானே செய்கிறார்கள். உங்கள் குடும்ப நபர்களோ எதிரிகளோ ஒரு காலத்தில் நண்பர்களாக இருந்தவர்களோ உங்களுக்கு எதிராக தீமை செய்தால் பழிக்கு பழி வாங்க துடிக்கிறீர்கள். முழு உள்ளத்தோடு மன்னியுங்கள், மன்னிக்கப்படுவீர்கள். மக்கள் இறை பிரசன்னத்தை உங்களுள் காண்பார்கள். இயேசு கிறிஸ்துவின் அன்பும் இரக்கமும் வல்லமையும் உங்களில் வெளிப்படுவதை காணும் மக்கள் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரும் மீட்பருமாக விசுவசித்து ஏற்றுக்கொள்வார்கள். Praise the Lord. பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஏராளம் பாடுகள் பட்டு மூன்று ஆணிகள் மத்தியில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது தன்னை காட்டிக் கொடுத்தவர்களையும் சிலுவை சாவுக்கு ஒப்பு கொடுத்தவர்களையும் சாட்டையால் அடித்தவர்களையும் முள்முடி சூட்டியவர்களையும் சிலுவையில் அறைந்தவர்களையும் இழிவாக பேசியவர்களையும் முழு உள்ளத்தோடு மன்னித்தார். தந்தையே, இவர்கள் செய்வது என்னது என்று அறியாமல் செய்கின்றார்கள், இந்த குற்றத்தை இவர்கள் மீது சுமத்தாதேயும் என்று சொல்லி ஜெபித்தார். இதை கேட்ட மக்கள் இவர் உண்மையாகவே கடவுள் என்றார்கள்.
பிரியமானவர்களே, தனக்கு தீமை செய்த எல்லோரையும் இயேசு மன்னித்து அவர்களுக்காக ஜெபித்தார். ஆகவேதான் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் கூறுவது, பகைவரை அன்பு செய்யுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக ஜெபியுங்கள் என்கின்றார் ஆண்டவர். ஆகவே மன்னியுங்கள், மன்னிக்கப்படுவீர்கள். உங்கள் பொருட்டு இயேசு நாம மகிமையடையும். Praise the Lord. தொடக்க நூல் முப்பத்தி மூன்று நான்கு மற்றும் பத்தாம் வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம். ஏசாவோ அவருக்கு எதிர்கொண்டு ஓடி அவரை அரவணைத்து இறுக கட்டி தழுவி முத்தமிட்டார். இருவரும் மகிழ்ச்சி கண்ணீர் சிந்தினர். யாக்கோபு, உமது முகத்தை காண்பது கடவுளின் முகத்தை காண்பது போல் இருக்கிறது. ஏனெனில் நீர் எனக்கு கனிவு காட்டியுள்ளீர். அல்லேலூயா. Praise the Lord. ஈசாக்கின் மகன் யாக்கோபு தன் மூத்த சகோதரன் ஏசாவுக்குரிய தலைச்சன் உரிமையையும் தந்தையின் ஆசீர்வாதத்தையும் ஏமாற்றி பெற்றுக்கொண்டான். இதை அறிந்த ஏசா தன் தம்பி யாக்கோபு மீது கடுஞ்சினமுற்றார். தன் சகோதரனிடமிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக யாக்கோபு தன் மாமன் வீட்டிற்கு ஓடிப்போனார். அங்கே மாமன் மகள்களை திருமணம் செய்து கொண்டு இருபது ஆண்டுகள் வாழ்ந்த பிறகு தன் மனைவிகளோடும் பிள்ளைகளோடும் ஏராளம் சொத்துக்களோடும் தன் சொந்த வீட்டிற்கு புறப்பட்டார். ஆனால் ஏசாவிற்கு அஞ்சினார். தன் தம்பி வருகிறார் என்று கேள்விப்பட்டு அவரை முற்றிலுமாக மன்னித்து யாக்கோபை வரவேற்க எதிர்கொண்டு சென்றார். ஏசா தன் தம்பியை கண்டதும் கட்டி அணைத்து முத்தமிட்டார். இதை கண்ட யாக்கோபு தன் சகோதரனிடம், உம்மை காண்பது கடவுளை காண்பது போல் இருக்கிறது என்றார். பிரியமானவர்களே, உங்களுக்கு தீமை செய்தவர்களை மன்னியுங்கள். உங்களுக்கு எதிராக தீமை செய்த உங்கள் சகோதர சகோதரிகளை மன்னிக்காவிட்டால் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். நிலை வாழ்வை இழப்பது உறுதி. நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் நுழைய முடியாது என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். சிறு பிள்ளைகள் சிறு சிறு தவறுகளை செய்யும் போது பெற்றோர் கண்டித்து தண்டித்து திருத்தலாம். பிள்ளைகளும் சத்தம் போட்டு அழலாம். அழுது கொண்டிருக்கும் குழந்தைக்கு ஒரு சாக்லேட் கொடுத்தால் போதும், அல்லது தூக்கி ஒரு முத்தம் கொடுத்தால் போதும். குழந்தை எல்லாவற்றையும் மறந்துவிட்டு சிரிக்கும். குழந்தையின் உள்ளத்தில் கோபம், வெறுப்பு, எரிச்சல் இருக்காது. ஆகவேதான் நீங்கள் குழந்தைகளைப் போல் மாறாவிட்டால் இறையரசில் நுழைய முடியாது என்கிறார் ஆண்டவர். பிரியமானவர்களே, உங்கள் சகோதர சகோதரிகளை மனமாற மன்னியுங்கள், மன்னிக்கப்படுவீர்கள். நித்திய பேரின்ப வீட்டையும் கடவுளின் ஆசீர்வாதங்களையும் நிறைவாக பெற்றுக்கொள்ளலாம். Praise the Lord. பிரியமானவர்களே, உங்களுக்கு தீமை செய்தவர்களை மன்னிப்பது மிகவும் கடினம். ஆனால் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு இருக்கும்போது பிறரை மன்னிப்பது மிகவும் சுலபம்.
தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருந்த ஸ்தேவான் தனக்கு தீமை செய்த எல்லோரையும் மிகவும் சுலபமாக மன்னித்தார். வாசிக்க கேட்போம். திருத்தூதர் பணிகள் ஏழு வசனங்கள் ஐம்பத்தி ஒன்பது முதல் அறுபது வரை. அவர்கள் ஸ்தேவான் மீது கல்லெறிந்த போது அவர், ஆண்டவராகிய இயேசுவே, எனது ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டார். பின்பு முழந்தாள் படியிட்டு உரத்த குரலில், ஆண்டவரே, இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று சொல்லி உயிர் விட்டார். Hallelujah, praise the Lord. தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட ஸ்தேவான் தன்னை கல்லால் எறிந்த எல்லோரையும் மன்னித்து அவர்களுக்காக உருக்கமாக ஜெபித்தார். ஆண்டவரே, இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று சொல்லி ஜெபித்தார். ஸ்தேவானுக்கு தனக்கு தீமை செய்தவர்களை மன்னிப்பது மிகவும் சுலபமாக இருந்தது. காரணம், முதலாவதாக அவர் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு இருந்தார். இரண்டாவதாக, இயேசுவை அதிகமாக அன்பு செய்து கட்டளைகளை கடைபிடித்து வந்தார். மூன்றாவதாக, நிலையான நித்திய பேரின்ப வீட்டை அவர் உயிரோடு இருக்கும்போதே கண்டார். Praise the Lord. பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கின்ற கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்த வாழ்வு வாழ்வது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு நமக்கு தீமை செய்தவர்களை மன்னித்தால்தான் பரலோகம் செல்ல முடியும் என்கிற சத்தியத்தை தெளிவாக அறிந்திருந்தால் மன்னிப்பது மிகவும் சுலபமாக இருக்கும். ஆகவே பிரியமானவர்களே, உங்களுக்கு தீமை செய்தவர்களை எல்லாம் முழு உள்ளத்தோடு மன்னியுங்கள். அவர்களுக்காக ஊக்கமாக ஜெபியுங்கள். நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ளலாம். Praise the Lord. ரோமையர் பன்னிரண்டு இருபதிலிருந்து இருபத்தோரு வசனங்களை வாசிக்க கேட்போம். நீயோ உன் எதிரி பசியாயிருந்தால் அவனுக்கு உணவு கொடு, அவன் தாகத்தோடு இருந்தால் அவன் குடிக்க கொடு. இவ்வாறு செய்தால் அவன் தலைமேல் எரிதழலை குவிப்பாய். தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள். Hallelujah, praise the Lord. பிரியமானவர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களுக்கு தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். பசியாயிருந்தால் உண்ண உணவு கொடுங்கள், தாகமாயிருந்தால் குடிக்க கொடுங்கள். அப்பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். உங்களிடம் இருப்பதை தேவையில் இருப்பவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏராளம் தான தர்மம் செய்யுங்கள். மன்னியுங்கள், மன்னிக்கப்படுவீர்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Praise the Lord. வாருங்கள், ஜெபிப்போம்.
மன்னியுங்கள் மன்னிக்கப்படுவீர்கள் என்று சொன்ன எங்கள் நல்ல இயேசுவே, நீ சொன்னதை செய்பவர் வாக்கு மாறாத தெய்வம். நீ செய்யாத குற்றத்திற்காக உம் எதிரிகள் உமக்கு சிலுவை தண்டனை வழங்கினார்கள். அநேக துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்தீர். சிலுவையில் நீர் தொங்கிக் கொண்டே உம் பிதாவினிடத்தில், தந்தையே, இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது என்னவென்று அறியாது செய்கிறார்கள் என்று கூறி உம் எதிரிகளை மன்னித்தீர். இயேசுவே, உம்மை பின்பற்றுகிறவர்களாகிய நாங்களும் எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை முழு மனத்தோடு ஏற்றுக்கொண்டு மன்னிக்க அருள் தாரும். உமக்கு உகந்த சாட்சிய வாழ்வு வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. என்னை மன்னியும், என்னை மன்னியும் இயேசுவே, என்னை மன்னியும், என்னை மன்னியும், என்னை மன்னியும் இயேசுவே, என்னை மன்னியும். உமக்கெதிராய் பாவம் செய்தேன், உம்மை பிரிந்து துரோகம் செய்தேன். என்னை மன்னியும், என்னை மன்னியும் இயேசுவே, என்னை மன்னியும். உம்மை எதிர்த்தேன், முணுமுணுத்தேன், உம் குரலை கேட்க மறுத்தேன். என்னை மன்னியும், என்னை மன்னியும் இயேசுவே, என்னை மன்னியும். பிறர்க்கெதிராய் பேசி வந்தேன், சுயநலத்தால் மோசம் செய்தேன். என்னை மன்னியும், என்னை மன்னியும் இயேசுவே, என்னை மன்னியும். தினம் சீற்றம் கோபம் கொண்டேன், பகை வெறுப்பால் பாவம் செய்தேன். என்னை மன்னியும், என்னை மன்னியும் இயேசுவே, என்னை மன்னியும், என்னை மன்னியும், என்னை மன்னியும் இயேசுவே, என்னை மன்னியும். Hallelujah. Praise the Lord.